அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் அவர்கள் நடித்த நான் பெற்ற செல்வம் அப்படின்னு திரைப்படத்தை பற்றி நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இந்த படம் 1956ஆம் ஆண்டு வெளிவந்த படம். இந்த படத்துலேங்க இயக்கம் யார் அப்படின்னா ஏபி நாகராஜன் அவர்கள் இந்த படத்துக்கு கதைவசனம் எழுதியிருக்காங்க. இயக்கம் வந்து கே சோமு அப்படிங்கிறவர். அவர் யார் அப்படின்னு சொன்னோம்னாங்க, நிறைய வெற்றி படங்கள் எடுத்திருக்காரு அந்த காலத்தில். நம்ம சொன்னோம்னாங்க இவருடைய படங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, மக்களை பெற்ற மகராசி அப்படின்னு கூடிய ஒரு மகத்தான வெற்றி பெற்ற படம் இவருடைய இயக்கம். அதே போல் இவருடைய சம்பூர்ண ராமாயணம், பாவி விளக்கு அப்படிங்கிற படம்லாம் இவர் எடுத்திருக்காரு. ஏபி நாகராஜன் அவர்கள் இந்த படத்துக்கு கதை வசனம் எழுதியிருக்காங்க. சரி, இந்த படத்தில் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாங்க, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜோடியை யார் வராங்க அப்படின்னு சொன்னோம்னா ஜி வரலட்சுமி அப்படிங்கிறவங்க இந்த படத்தில் ஜோடியாக வராங்க. அவங்க யார் அப்படின்னாங்க, அந்த காலத்தில் நிறைய, அதாவது ஆரவல்லிங்கிற படம், மக்கள் திலகத்துடைய குலேபகாவலிங்கிற படம், நடிகர் திலகத்துடைய ஹரிச்சந்திராங்கிற ஒரு படம், அதே போல் இப்போ சமீபத்தில் இல்லை 1970ஆம் ஆண்டுகளில் நடிகர் திலகத்தோட வாணி ராணி படத்தில் ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் நடித்தாங்க ஜி வரலட்சுமி அவங்க. அவங்க இந்த படத்தில் நடிகர் திலகத்துக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க. இப்போ வேற யார் அப்படின்னு சொன்னோம்னா இந்த படத்தில் நம்பியார் அவர்கள் நடிச்சிருக்காங்க. ஒரு சிறப்பான ஒரு செய்தி என்னன்னா, இந்த படத்தில் நம்பியார் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர். படம் தொடங்கி முடிகிற வரைக்கும் நல்லவர், ரொம்ப நல்லவராக காட்டியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் இந்த படத்துலங்க. அடுத்தது எம்.என். ராஜம் அவர்கள் நடிச்சிருக்காங்க. இப்படி அதாவது வி.கே. ராமசாமி இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்துடைய கதையை நாம் சுருக்கமாக பார்க்கலாம் வாங்க. இந்த படத்துலிங்க நடிகர் திலகம் பெரிய பணக்காரராக வருவார். யார் அப்படின்னா சக்கரபாணி அப்படின்னு இருக்கக்கூடிய அவர் ஒரு பெரிய நடிகர். அந்த சக்கரபாணியோடைய மகனாக வருவார். அந்த சக்கரபாணிக்கு ஒரு கணக்கு பிள்ளை வி.கே. ராமசாமி, அவர் கொஞ்சம் கெட்டவர் வருவார் அந்த படத்துலிங்க. அதாவது இந்த படத்தை கதை என்னன்னாங்க, சக்கரபாணி அவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருப்பாங்க. அந்த தங்கச்சியோடைய பொண்ணு தான் ஜி வரலட்சுமி அவங்க. அவங்க அண்ணன் வந்து நம்பியார். ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, இவங்க குடும்ப பிரச்சனையில் இவங்க எல்லாம் பிரிஞ்சிருவாங்க, தனியாக இருப்பாங்க. அதாவது அந்த ஒரு சக்கரபாணியோடைய தங்கச்சி வீட்டுக்காரரு எம்என் இவங்க ஜி வரலட்சுமி, நம்பியார் இவங்கெல்லாம் தனியாக இருப்பாங்க. நடிகர் திலகம் வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிருது. அதாவது நம்ம வந்து மாமா பொண்ணு ஜி வரலட்சுமி அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுட்டு அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்லுவார். அப்பா வந்து நீ வந்து அவங்க வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, நம்பியாரும் வரலட்சுமி அவங்கெல்லாம், அவங்கள நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நல்ல ஒரு பணமாக கொடுத்து அவங்களுக்கு அவங்க நல்லா வசதியாக இருக்கட்டும் அப்படின்லாம் இவர் ரொம்ப அருமையாக இருக்கும். அவங்க அப்பா கிட்ட ரொம்ப ஆர்கியூ பண்ணுவார், நல்லா டயலாக்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அவர் வந்து ஒத்துக்க மாட்டார். அப்போ நடிகர் திலகம் என்ன பண்ணுவாருன்னா, இது எதுக்குமே ஒத்துக்கலைன்னா வந்து நான் அந்த வரலட்சுமி அவங்கள நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு நான் வீட்டை விட்டு போயிடுவேன் சந்தோஷமா அப்படிங்கிற போடா அப்படின்ட்டுவார் அவர். உடனே நடிகர் திலகம் என்ன செய்கிறாங்கன்னா வீட்டை விட்டு வெளியே வந்துடுவாங்க. ஜி வரலட்சுமியை திருமணம் பண்ணிப்பாங்க. இப்படி இருக்கும் பொழுது சந்தோஷமாக இருப்பாங்க. இவருக்கும் நடிகர் திலகத்துக்கும் ஒரு வேலையெல்லாம் கிடைச்சிரும், நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. நம்பியார் என்ன செய்வாருன்னா ஒரு கடிதம் எழுதிட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க, நான் வந்து வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போயிடுவார். போனவர் ஒரு விபத்து ஆகி அவர் தன்னுடைய ஞாபக சக்தியெல்லாம் மறந்துடுறாரு. அவரை யார் என்ன பண்ணுறாங்கன்னா எம்என் ராஜம் வந்து டாக்டராக வருவாங்க. எம்என் ராஜம் காப்பாற்றி தங்க வீட்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த எம்என் ராஜம் யார் அப்படின்னா இந்த படத்துலங்க, அதாவது சிவாஜிக்கு தங்கச்சி, இவர் சக்கரபாணியோடைய பொண்ணாக வருவாங்க. சின்ன வயசில் வந்து இவங்க காணாது போயிடுவாங்க. இவர் வந்து ஒரு பெரிய பணக்காரர் எடுத்து வளர்த்துவார். அந்த பொண்ணு தான் எம்என் ராஜம். அப்போ எம்என் ராஜம் வந்து நடிகர் திலகத்துக்கு தங்கச்சி அப்படிங்கிறது நமக்கு வந்து அதாவது படம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நடிகர் திலகத்துக்கு தெரியாது. இந்த சூழ்நிலையில என்ன ஆகுதுன்னாங்க, நடிகர் திலகத்துடைய வேலை வந்து போயிடுது. நடிகர் திலகத்துடைய வேலை போன உடனே கொஞ்சம் ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க. அப்போ அந்த ஊரை விட்டுட்டு வெளியே போவாங்க. அப்படி போகும் பொழுது எம்என் ராஜத்துக்கிட்டேயே தான் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு தான் வருவார் நடிகர் திலகம். அங்கே தான் ஜி வரலட்சுமி வந்து அவங்க வந்து கர்ப்பமாக இருப்பாங்க. அங்கே வந்து ட்ரீட்மெண்ட்காக கொண்டாந்து விடுவார். அதாவது மருந்து வாங்குறதுக்கு பணம் இல்லை. என்ன பண்ணுவார்னா எம்என் ராஜன் வீட்லேயே திருட, அப்போதான் முதல் தடவையாக வேறு வழி இல்லாமல் திருட ஆரம்பிப்பார். எம்என் ராஜத்துக்கிட்டேயே சிக்கிப்பார். அப்போ எம்என் ராஜன் வந்து அறிவுரை சொல்லி, உங்கள் பார்த்தா எனக்கு ஏதோ ஒரு பாசம்தான் வருது, உங்கள் மேலே எனக்கு கோபம் வரல, ஏன்னா அண்ணன் தானே படத்துலீங்க, இந்த மாரி பண்ணாதீங்க, நாங்களே உங்கள் மனைவிக்கு வந்து எல்லா உதவியும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இந்த விஷயம் வந்து ஹாஸ்பிட்டலில் வரலட்சுமி தெரிஞ்சு அவங்க ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே போயிடுவாங்க. குழந்தை பிறந்துடுது. குழந்தை பிறந்து அந்த உடனே இவங்க இறந்துடுறாங்க ஜி வரலட்சுமி. அப்போ நடிகர் திலகம் அந்த குழந்தையை எடுத்துட்டு அந்த குழந்தைக்கு தான் செல்வம்னு பேர் வைக்கிறாங்க.
இந்த குழந்தையை எடுத்துக்கிட்டு, அதாவது எம்என் ராஜம் வந்து அவங்க அப்பா வந்து அவர் பெரிய பணக்காரன் சொன்னால் அவர் ஒரு பெரிய ஸ்கூல் ஒன்று நடத்துவார். அந்த ஸ்கூலில் வந்து பிடி சம்பந்தம் தான் வந்து ஹெட்மாஸ்டராக இருப்பார். அந்த ஸ்கூலில் நடிகர் திலகத்துக்கு வாட்ச்மேன் வேலை கிடைக்கும். அந்த பெல் அடிக்கிறது இதெல்லாம் அங்கே வந்து அவங்களோட இருப்பாங்க. அவங்க பொண்ணு, சின்ன பொண்ணு ஒன்று இருக்கும் அவருக்கு, பிடி சம்பந்தத்துக்கு ஒரு 10 வயசு 12 வயசு பொண்ணு. அந்த பொண்ணு தான் சிவாஜியோடைய குழந்தைய பார்த்துக்கும், அந்த பையனை பார்த்துக்கும். இப்படி அவங்க வந்து வாழ்க்கையை இப்படி நடத்திட்டு இருப்பாங்க. அப்படி இருக்க கட்டத்தில் என்ன ஆகுதுன்னு சொன்னோம்னாங்க, வி.கே. ராமசாமி வந்து இவரை வந்து ஏமாற்றி, சக்கரபாணி ஏமாற்றி அவங்க சொத்தெல்லாம் பறிக்கிறதுக்கு திட்டம் போட்டுருவார். ஒரு நாட்டிக்காரியை வந்து அவருக்கு அறிமுகப்படுத்தி இதெல்லாம் பண்ணி இது பண்ணும் பொழுது அவருக்கு வி.கே. ராமசாமிக்கு ஒரு மகன், அவர் தான் கருணாநிதி. அவர் நான் இந்த நகைச்சுவை நடிகர். இவர் கருணாநிதி இந்த நகைச்சுவை நடிகர் என்ன பண்ணுவார் அப்படின்னாங்க, இவங்க வீட்லேயே சக்கரபாணி வீட்டில் பணத்தை திருடுவார். அந்த பணத்தை திருடிட்டு அந்த பணத்தை வந்து ரோட்டில் போட்டுட்டு ஓடிடுவார் போலீஸ்காரங்க திரட்டும் பொழுது. அந்த பணத்தை நடிகர் திலகம் எடுத்த உடனே நடிகர் திலகத்தை வந்து இவர் தான் திருடினார் சொல்லி கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிடுவாங்க. இதே இந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, நடிகர் திலகத்தோடைய அவங்க பையன், சின்ன பையன், அந்த பையன் பேர் செல்வம் பேர். அந்த பையனுக்கு வந்து அடிபட்டுரும். அந்த பையனை வந்து எம்என் ராஜம் தான் வந்து முதல் உதவியெல்லாம் பண்ணிட்டு அந்த பையன் வந்து சக்கரபாணி வீட்டில் வச்சுருப்பாங்க. இப்படி கதை வந்துங்க அந்த எம்என் ராஜம் வந்து அந்த குழந்தைய காப்பாற்றி அவங்க தாத்தா வீட்டுக்கே போகிற மாரிலாம் அந்த ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க அந்த படத்துலேங்க. அந்த சீன் வந்துங்க ஒவ்வொரு காட்சியும் கரெக்டாக அந்த கோர்வையை கொண்டாடுவாங்க. அப்புறம் கடைசியில் என்ன ஆகுதுன்னு சொன்னோம்னாங்க, எல்லாரும் காவல் நிலையத்துக்கு வராங்க. வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, நடிகர் திலகம் அங்கே கைது செய்யப்பட்டு இருப்பார். இவங்க எல்லாம் வருவாங்க. வந்த உடனே நடிகர் திலகம் குற்றவாளி இல்லை அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சிடும். இதுக்கு இடையில் என்ன ஆகுதுனாங்க, இந்த சின்ன பையன் இருக்கான் பாருங்களேன், அவன் வந்து எம்என் ராஜத்தோடைய வீட்டில் வச்சு கொஞ்ச நாள் வச்சுருப்பாங்க. அங்கே நம்பியாருக்கு வந்து இந்த மனநிலை சரியில்லாதனால அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கும் பொழுது இந்த பையனை வந்து நம்பியார் அவங்க பார்த்துட்டு, நீ யார், உங்கள் அப்பா என்ன அப்படின்லாம் கேட்கும் பொழுது இந்த பையன் சொல்லுவாங்க, அப்பா பேர் அம்மா பேரும் சொன்ன உடனே, ஓ என் நம்ம தங்கச்சி பையனா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த சுயநினைவு மறுபடியும் பழசெல்லாம் ஞாபகம் வந்துடும். நீ யாருன்னா இந்த மாரி அந்த ஸ்கூலில் வந்து எங்கள் அப்பா வந்து வாட்ச்மேனாக இருக்காரு இந்த பையன் சொன்ன உடனே அப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்துடுறாங்க. கடைசியில் என்ன ஆகுதுன்னு சொன்னோம்னாங்க, எல்லாம் ஒன்று சேர்ந்துடுறாங்க. இந்த அதாவது சக்கரபாணி, இவர் நடிகர் திலகம், அந்த குழந்தை செல்வம்ங்கிற குழந்தை, அப்புறம் இந்த எம்என் ராஜன் பொண்ணுன்னு தெரிஞ்சது, அதே மாதிரி இவருக்கும் தங்கச்சின்னு தெரிஞ்சது. நடிகர் திலகம் என்ன பண்ணுவார், அப்பா நீ வந்து என்னுடைய வாழ்க்கையில தான் எனக்கு வந்து என்ன அந்த என் அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா என்னுடைய வந்து இந்த தங்கச்சி எம்என் ராஜம் அவங்கள வந்து நம்பியாருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன், நீங்கள் ஒன்றும் பண்ணக்கூடாது, இதுக்கு சம்மதம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கடைசியில் எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க. இதுதான் இந்த படத்துடைய கதை. இந்த படத்தில் 10 பாடல்கள் இருக்குங்க. 10 பாடல்கள் தேனான பாட்டு. என்னன்னு சொன்னாங்க, நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம் ஒரு பாட்டு, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் அப்படிங்கிற பாட்டு. இது அருமையான பாடல்கள். காமு ஷெரீப் அப்படிங்கிறவங்க பாடல்களை எழுதியிருக்காங்க. ஜி ராமநாதன் இசை. ஆக மொத்தத்தில் இந்த படம் வந்துங்க நடிகர் திலகத்துக்கு நடிப்புக்கு ஒரு தீனி போட்ட படம். நடிகர் திலகம் நகைச்சுவையாக நடிப்பார், சோகமாக நடிப்பார், வசனம் பேசுவார். இன்னொரு முக்கியமான என்னன்னாங்க, இந்த படம் ஏபி நாகராஜன் அவருடைய கதை வசனம். 1956 திருவிளையாடலுக்கு ஒரு முன்னையே வந்த படம். ஆனால் இந்த படத்தில் நக்கீரன் அந்த கூந்தலுக்கு மனம் உண்டா அப்படின்னு அந்த நாகேஷ் காமெடி இருக்கு பாருங்களேன், அந்த சீன் நக்கீரனும் சிவபெருமானும் இந்த வந்து பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையை நறுமணம் இருக்கா அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த நாடகத்தை வந்து நடிகர் திலகம் வந்து அந்த கல்லூரியில் நடிப்பார். ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் என்னன்னு சொன்னோம்னாங்க, இவர் வந்து நடிகர் திலகம் தான் நக்கீரனாகவும் வருவார், அதே போல் சிவபெருமானாவும் ரெண்டு வேஷமும் இவரே பண்ணி அந்த டயலாக் கிட்டத்தட்ட திருவிளையாடல் இருக்கிற டயலாக்கே தான் இந்த படத்துலையும் இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த படம் வெற்றிகரமாக ஓடிய ஒரு சிறந்த படம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.